தமிழரசன் ஐயா அவர்களை சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
போற்றுதலுக்குரிய புலவர் பொன்முடியாரினுடைய அகவை 90 நிறைவு விழா, தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 390வது கூட்டம் ஆகியவற்றில் பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய ஆளுமைகள், நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். புலவர் பொன்முடியார் அவதரித்த மண்ணில் நானும் பிறந்தேன் என்பதை நினைத்து நான் எப்பொழுதும் பெருமை அடைவதும் மகிழ்ச்சி அடைவதும் உண்டு. அந்த வகையில் அந்த செய்தியும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். புலவர் பொன்முடியாரை சந்திக்கும் பொழுதெல்லாம் அவருடைய வீட்டுக்கு நான் பல சமயங்களிலே சென்று அவரை சந்தித்து பேசுவது உண்டு. சந்திக்க செல்லும் பொழுதெல்லாம் ஒரு மணி நேரமாவது அவகாசம் எடுத்துத்தான் அவரை சந்திப்பது வழக்கம். எனவே அவரை சந்தித்து விட்டு வெளியே வருகின்ற பொழுது ஒரு ஊக்கமும் நம்பிக்கையும் எப்பொழுதும் எனது உள்ளத்திலே கிடைக்கிறது என்பதை நான் அனுபவ வாயிலாக உணர்ந்துள்ளேன். எனவே அவரை பற்றி குறிப்பிடுவதற்கு ஏராளமான செய்திகள் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லும்படியானது அவர் ஒரு செய்தியை சொல்லும் பொழுதெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். அதில் ஒன்று, சுதந்திர போராட்ட காலத்தில் 1938 திரிபுராவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டுக்கு கண்ணம்பாளையத்திலே இருந்து சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய KV ராமசாமியும் இம்மானுவேலும் சைக்கிளில் புறப்படுகிறார்கள். அந்த மாநாடு கண்ணம்பாளையத்திலே இருந்து அவர்களை வழி அனுப்பி வைப்பதற்கு 72 காளை மாடுகள், 72 ஜோடி காளை மாடுகள் பூட்டிய வண்டிகளிலே சூலூர் வரை சென்று வழி அனுப்பி வைத்து விட்டு வருகிறார்கள் கண்ணம்பாளையம் மக்கள். எனவே அவருக்கு, புலவருக்கு அப்பொழுது வயது 2. எனவே அவர் அடிக்கடி அதை பெருமையாக குறிப்பிடுவது உண்டு. நான் எழுதிய சிறு நூலான சுதந்திர போரில் கண்ணம்பாளையம், அந்த நூலிலும் அதை நான் பதிவு செய்திருக்கிறேன். எனவே அந்த 72 காளை மாடுகள் பூட்டிய வண்டியிலே ஒன்று இவருடைய தந்தையாருடைய சின்னமாரப்பகவனுடைய வண்டியும் அதிலே ஒன்று. எனவே அந்த வண்டியிலே தாயின் மடியிலே உட்கார்ந்து கொண்டு இவர் அதிலே அந்த வழி அனுப்புகிற நிகழ்ச்சியிலே இவரும் பங்கெடுத்திருக்கிறார்.
எனவே யோசித்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இவருக்கும் ஒரு 18 வயதாக அல்லது ஒரு 17 வயதாக இருந்தால் அந்த சுதந்திர போராட்டத்திலே பங்கெடுத்த கண்ணம்பாளையம் தியாகிகள் அத்தனை பேருடைய வயதும் 17, 16, 18. நான் நினைத்து பார்த்ததுண்டு, ஒருவேளை இவரும் ஒரு 16 வயது நிரம்பியவராக இருந்தால் அநேகமாக கே.வி. ராமசாமியோடு இவரும் ஒரு சைக்கிளிலே திரிபுராவுக்கு சென்றிருப்பார் என்று நான் நினைத்ததுண்டு. எனவே அந்த 2 வயதிலேயே இந்த சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு இயக்கத்தில் பங்கு பெற்ற பெருமை அவருக்கு உண்டு என்பதை நான் இந்த இடத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போலவே அவர் படைத்த அந்த தியாகம் விளைந்த செம்புலம் என்கிற புத்தகம், ஒரு கண்ணம்பாளையத்தை பற்றி பெரிய அளவிலே தரவுகள் இல்லை என்றாலும் அவர் சேகரித்து அதுக்கு அந்த வழங்கிய அந்த புத்தகம் என்பது ஒரு முக்கியமான புத்தகம். அதுல பல்வேறு விஷயங்களை அவர் கவிதையாகவும் உரைநடையாகவும் கொண்டு வந்து வழங்கியிருக்கிறார்கள். இந்த மாதிரி கண்ணம்பாளையத்தை பற்றி அதனுடைய பெருமை சிறப்புகளை பற்றி வேறு எந்த புத்தகமும் இவர் எழுதியதற்கு முன்னால் வெளிவரவில்லை. எனவே அந்த கண்ணம்பாளையத்தினுடைய வரலாறை அவருக்கு தெரிந்த செய்திகளை சேகரித்து கொண்டு வந்த பெருமை அவருக்கு மட்டுமே சாரும். எனவே புலவர் சுப்பையன் அவர்களுக்கு 80வது அகவையை கொண்டாடினோம் SN அரங்கத்தில். இன்னைக்கு 90வது அகவையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 100வது அகவையும் சிறப்பாக கொண்டாடுவோம் என கூறி வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி.